உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Govinthin இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமிடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதி நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தர ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் வந்து உங்களுக்கு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன். வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதாவது வெளியில் என்னென்னா படிக்கு கீழேயோ இல்லை தாய் சுவரையோ தந்தை சுவரையோ ஒட்டியோ இல்லை அடைச்சோ அந்த மூளையை அப்படியே முழுக்க முழுக்க எடுத்துக்கிட்டு வெளியில் படிக்கட் போடக்கூடாது. போட்டால் என்ன நடக்குங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். நிச்சயமாக போய் பாருங்கள், பயன்பெறுங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு லேடிஸ் பர்ஸ் வேணும், அப்புறம் மர அலாக் வேணும், பணப்பெட்டி வேணும், த அதாவது கரும்பு வச்ச காமாட்சி அம்மன் விளக்கு வேணும், தட்டு வேணும், முக்காலி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. Sir எனக்கு வந்து திருப்பதி ஃபோட்டோ வேணும் சார், கோமதி சக்கரை வேணும், தாமரை வேணும் வேணும் அப்படின்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடோட கிளியராக போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரமான மணச்சல் அரிசி வேணும், மணமான மணச்சல் அரிசி, சுவையான மணச்சல். இன்றைக்கி நான் ஒரு பிரியாணி சாப்பிட்டேன் பாருங்கள். எங்கே சார் சாப்பிட்டீங்களேன்னு கேட்குறீங்களா? என் பொண்ணு வீட்டில் தான் சென்னைக்கு வந்திருந்தேன். ஆக்சுவலாகவே நடிகை லலிதா குமாரியோட அப்பாயின்மெண்ட்டு அவங்களுக்கு நாளைக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி என் பொண்ணு பிறந்த நாளைன்னு சொல்லி நான் வந்துட்டேன். இன்றைக்கி அவங்களும் ஓகே சொன்னாங்க. அதனால் போய் காத்தால ஃபஸ்ட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் முடிச்சுட்டு வந்துட்டு அவங்க வீட்டில் இறங்கி நல்லா நான்வெஜ் சாப்பிட சொன்னாங்க. இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பொண்ணுக்கு பிறந்த நாள் நான் கிளம்புறேன் மேடம்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டில் வந்து சாப்பிட்டேன். சூப்பர் சாப்பாடுங்க, பிரியாணி அரிசி செம்மங்க. என் வாழ்க்கையில் என் என் பொண்டாட்டி முத முதல்ல என் பொண்ணுக்காக பன்னெண்டு கிலோ அரிசியை தூக்கிக்கிட்டு, ரெண்டு கிலோ பிரியாணி அரிசி, பத்து கிலோ அரிசியை தூக்கிட்டு இன்றைக்கி ட்ரெயினில் காத்தால பல்லவனில் தனியாக வந்து என் பொண்ணு ரெண்டு பேரும் மனைவி ரெண்டு பேரும் தனியாக வந்தாங்க. என் மனைவி இப்போ தான் முத முதல்ல தனியாக வர்றது. நான் எங்கேயுமே தனியாக அனுபவிச்ச விட நான் எல்லாமே என் ஒய்ஃபுக்காக நான் ஏதோ பண்ணுவேன். ஏன்னா என் ஒய்ஃப் வந்து என் சொந்த அக்கா பொண்ணு, தாய் மாமன் பொண்ணு. அதனால் எங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குவாள். அதாவது அவங்க அப்பா அம்மாவா எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துட்டா அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோபத்தில் ஏதாவது திட்டுவேன் கொள்ளுவேன், ஆனால் அடுத்த நிமிஷமே போய் நானே சரணடைஞ்சு போய் பேசிடுவேன். ஏதாவது நமக்கு தான் புத்தி இருக்கே, நமக்கு தான் கழுத புத்தி மாதிரி, முன்ன போனால் கடிப்பேன், பின்ன வந்தால் உதைப்பேங்கிற மாதிரி என் கூடயே பயணிக்கிறாள்ல, சும்மா இல்லை, இருபத்தேழு வருஷம் பயணிக்கிறா. அது சாமானிய விஷயமா? அது என் கூட பயணிக்கிறது பெரிய விஷயம். அது நான் வந்து பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ ஊர் ஊராக சுற்றுறது, இப்போ வீட்டுக்கே வர்றதில்லை. புருஷன் இருக்கானா என்னன்னே தெரியாத அளவுக்கு நான் ஆகி போயிட்டேன் இப்போ. இதான் உண்மை. ஆனால் நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள், என்னை என் மனைவி வந்து இன்றைக்கி அரிசி தூக்கிட்டு வந்தால் செம்மையாக இருந்துச்சு பிரியாணி அரிசி. நிச்சயமாக தரமான பிரியாணி அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்க. நானே அசந்து போயிட்டேன், அப்படியே செம்ம மனம். மூன்றரை மணி ஆயிடுச்சு. அவங்க அப்பாயின்மெண்ட் முடிச்சு வர மணி ரெண்டரை. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வீட்டுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குன்னு சொல்லி எல்லாருமே சர்ப்ரைஸாக சென்னைக்கு வந்துட்டோம் இன்றைக்கி. எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவன் நினச்சே பார்க்கல.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பொண்ணை பெற்றவங்களுக்கெல்லாம் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயந்தான் இதுதான். இன்றைக்கி தலைப்பு. என் பொண்ணுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. பொதுவாக பொண்ணை பெற்றவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம், பெண்கள்லாம் நம் நாட்டின் கண்கள், நம்ம குடும்பத்தின் குத்து விளக்கு, ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் பெண்களால் நடக்குது. இருந்தாலும் பெற்றவங்க குழந்தைங்க பிறந்த நாளா சரி சரி போ அப்படின்னோடனே அவங்க வந்து எங்கேயோ ஒரு பார்க்குக்கு போகலாம், எங்கேயோ போகலாம், டிஸ்கோத்து எங்கேயோ போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாலியாக இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்ல, அதோட பெற்றவங்களும் பெற்ற தாய் தந்தையும் போய் அந்த குழந்தைகளோட போய் சந்தோஷமா இருக்கிறது அபாரமான விஷயம். உண்மையிலே சொல்கிறேன், என் இப்போ நான் நான் என் பொண்ணை என் பிஸ்னஸில் பெரிய கிங் ஆக்குன்னு நினச்சேன். அவள் ஆசைப்பட்டு நான் வெளியில் வர்றேன்னு சொல்லி வந்துட்டு இப்போ நீங்கள் இருக்கா தனி சென்னையில். ஆனால் நான் வந்து அடுத்தவன்ட்ட சம்பளத்துக்கு போகணும்னு நான் நினைக்க மாட்டேன். என் பொண்ணு நூறு பேர்த்த சம்பளத்துக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படக்கூடிய ஆள் நான். அந்த அவள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், நான் வெளியே போய் தனியாக சிறகடிச்சு பறக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். நான் நிச்சயமாக வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் பெண் குழந்தைகளை பெற்றுட்டு வெளியில் வா, அதாவது கிராமத்துலேருந்து நகரத்துக்கு அனுப்புறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. நல்லா ஒரு பிறந்த நாளா எந்த ஊர்லையாக இருந்தாலும் போய் அப்பா அம்மாலாம் சேர்ந்து சந்தோஷமாக பிள்ளைங்களோட கொண்டாடுங்க. ஏன் சார் இப்படிலாம் சொல்கிறீங்க கைலை சார் அப்படின்னா, இன்றைக்கி எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம் நடக்குது நாட்டில். நான் யாரையுமே குறைவாக சொல்லலை, நான் எதுவுமே தவறாகவும் சொல்லலை. ஒரு கணக்கெடுப்பே இருக்குது. இப்போ பணக்காரர்களுடைய மிகப்பெரிய விஷயம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ட்ரக்ஸு, போதை கலாச்சாரம், பெண்கள் விபச்சாரம், பயங்கரமான பாலியல் தொழிற்சாலை, எவ்வளவோ விஷயம் வந்துருச்சு. அரசியல் ரீதியாக என்னென்னமோ போட்டு பார்க்குறாங்க. நான் அதுக்குள்ளே போகல. பிள்ளைய பெற்றவனுக்கு தான் தெரியும். நான் ரெண்டு பொம்பளை புள்ள பெற்றிருக்கேன். நீங்கள் பொம்பளை புள்ள பெற்றிருந்தீங்கன்னா, பிள்ளைங்க பெண் குழந்தையை பெற்றிருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த குழந்தைகள் பருவத்திலேயே ஒரு சின்ன கணக்கெடுப்பு ஆய்வு தான். ஆக்சுவலாக அதுக்கு பேர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா லெஃப்டிங் ஃபைல்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாகவே இது வந்து ஒரு ஆக்சுவலாக என்னுடைய நண்பர் எனக்கு அனுப்பிச்ச விஷயம், லிஃப்டிங் ஃபைலை பற்றி பேசுனாங்க கைலி சார் அப்படின்னாரு. இன்றைக்கி என் பெண்ணோட பிறந்த நாள் அதுமா நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரையிலேருந்து வரைக்குமே டெல்லியில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் காணாம போயிருக்காங்க. நல்லா கேட்டுக்குங்க. இது வந்து டெல்லியில் ரெக்கார்டாக லிஃப்டிங் ஃபைல்னு ஆன கேஸு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது கேஸு. அவர் குழந்தைகளை காணா அப்படின்னு சொன்ன வந்த கேஸ், ஆண் குழந்தை பெண் குழந்தைகள். ஆனால் அது காணான்னு வந்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சது இரநூத்தி முப்பத்தஞ்சு, வெறும் பதினஞ்சு நாளில். ஞாபகம் வச்சுங்க. எங்கே நம்ம தலைநகரம் பாரதத்தின் மா தலைநகரம் டெல்லியில் நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அங்கே இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் என்னாச்சுன்னே தெரியல. இது கேஸ் கொடுத்தவங்களோட லிஸ்ட்டு. ஆனால் கேஸ் கொடுக்காதவங்களோட லிஸ்ட் இந்த இந்தியா முழுக்க எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பேர் காணாம போயிருக்காங்க.
அந்த டேட்டா நமக்கு தெரியல. ஆனால் வெறும் பதினஞ்சே நாளில் பெண் குழந்தைகள் காணாம போயிருக்காங்க. நாம் வந்து ஒரு குழந்தைக்காக, என்னுடைய உண்மையிலே சொல்கிறேன், என் பொண்ணு ஏழு வருஷம் கஷ்டப்பட்டா. எங்கள் அண்ணன் பொண்ணு ஒரு குழந்தை இல்லாமல் ஏழு வருஷம் கஷ்டப்பட்டா. எனக்கு தெரியும். நான் எங்கள் வீட்டில் பிறக்க பத்து வருஷம் கஷ்டப்பட்டுருக்கேன் எங்கள் அப்பா அம்மாவுக்கு. எனக்கு அப்புறம் என் தம்பி பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்தான். எனக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கிறான். அப்போ குழந்தைகள் வந்து குழந்தைகளை பெக்கிறது பெரிய விஷயம் இல்லை, குழந்தைகளை வளர்க்குறது தான் பெரிய விஷயம். இன்னைக்கு நாட்டில் நம்ம வாழக்கூடிய இடத்துல அதோட பெண் குழந்தைகளோட தோழிகள் எப்படி, தோழன்கள் எப்படின்னு பார்த்து குழந்தைகள் பேர் என்னன்னே தெரியாமல், அதாவது பணம் கொடுக்கறது, செல்ஃபோன் வாங்கி கொடுக்கறது, நிறைய கலாச்சாரங்களுக்கு பின்னாடி போகிற விஷயத்துக்கு கஷ்டப்படுறோம். நான் யாரையுமே தவறாக சொல்ல, நம்ம குழந்தைகளை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். என்றைக்குமே குழந்தைய விட்டுட்டு நம்ம தேடுறது கஷ்டம். இப்போ டெல்லியில் இப்போ ரீசண்டாக நடந்த விஷயம் லெஃப்டிங் ஃபைலுங்கிற விஷயத்தில் நடந்தது. ஆனால் இதில் நிறைய இருக்குது, அரசியல் ரீதியாக இருக்குது, அதாவது மிகப்பெரிய பணக்காரங்கள் பண்ணுற ஆட் சேட்டை பாட்டம் ஆட்டம் எல்லாம் இருக்கும். நம்ம அதுக்குள்ளே நிச்சயமாக போகக்கூடாது. ஆனால் நம்ம குழந்தைகளை நம்ம தான் பார்க்கணும். நம்ம நம்ம குழந்தைகளுக்கு ஒரு பிறந்த நாளா, நம்ம குழந்தைங்க சிட்டியில் இருக்கா, நீ கிராமத்தில் என்ன மா மா என்ன மண்டையில் என்ன முடிய பிடிங்கிட்டு இருக்கியா, போயா. பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்குன்னா பிறந்த நாளுக்கு நம்ம தான் போகணும். மாதம் மாதம் சம்பாதிக்குது, கஷ்டப்படுறா, ஒரு நாள் பிறந்த நாள்னா என்ன பண்ணணும்? நம்ம குழந்தை எங்கே இருக்கோ அங்கே தான் போகணும். போய் என்ன பண்ணணும்? குழந்தையோட சந்தோஷம் பண்ணணும். ஒரு பீச்சுக்கு போகலாம், ஒரு டிஃபன் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு சந்தோஷமாக ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம். இதுதான் உண்மை. நான் சொல்கிறது மனசு வலிக்கு யாருக்கு? அந்த நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கேன்யா. இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்றதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போ குழந்தைகளை, நம்ம குழந்தைகளை வெளியில் காணா போன குழந்தைகள் எவ்வளவோ இருப்பாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். அப்போ நமக்கு என்ன வேணும்? கவனம் வேணும். அப்போ குழந்தை பெக்கிறது பெரிய விஷயம், வளர்க்கறது தான் இருக்குது. அதாவது மழைநீர் வந்து அற்புதமான விஷயம். மழைநீர் கிடைக்கிறது குடுப்பணும். வயலில் விழுந்தா உரம், மரத்து மேலே விழுந்தா செழிப்பு. அதே மழை சாக்கடையில் போய் விழுந்தா என்னன்னு பார்த்துங்க. சேர்க்கை தான், சேர்மானம் தான். இன்னைக்கு நம்ம குழந்தைகள் வந்து யாரோட பழகுறாங்க, யாரோட இருக்காங்க, யார் ஃப்ரெண்ட்ஷிப்பு என்னன்னே தெரியாமல் நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணுறோம். நிச்சயமாக நான் சொல்கிறேன் இது. ஏன்னா நம்ம பெரிய ஆராய்ச்சியாளர் லெஃப்டிங் ஃபைலுங்கிற விஷயத்தில் இந்தியாவில் பதினஞ்சு நாளில் டெல்லி தலைநகரத்தில் நடந்த விஷயத்தை வச்சு தான் நான் பேசுகிறேன். அப்போ இந்தியாவில் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ நகரம் இருக்குது, எவ்வளோ பேர் காணாம போயிருப்பாங்க. இது இல்லாமல் ஏ ஏழை மக்களுக்கு தெரியாதவங்க எப்படி கொடுக்கணும் என்னன்னு தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அப்போ பார்த்துங்க. அப்போ நம்ம குழந்தைகளை கடத்தி தீவுகள் பல தீவுகளை கொண்டு போய் விட்டு அதாவது நடனம் ஆட வைக்கிறதும் பாலியல் தொல்லை பண்ணுறதும் மிகப்பெரிய கஷ்டம். அது ஏன் நம்ம நம்ம குழந்தைகளை பெற்றுட்டு இப்படி விடணும்? அப்போ நம்ம கல்யாணமே பண்ணிக்காம பிரம்மச்சாரியாக இருக்கலாம். அப்போ நம்ம சொல்கிற விஷயந்தான், குழந்தை பிறக்கிறது நம்மளுக்கு தெய்வம் கொடுத்த வரம். அந்த குழந்தையை நல்லா காப்பாற்றி பத்திரமா பாணி பேணி காத்து, நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு திருமணம் பண்ணி வச்சு அதை பட்டி பெருக வச்சு பால் பொங்க வைக்கிறது தான் ஒரு தாய் தந்தையோட கடமையாக இருக்கும். அப்போ குழந்தைகளை கவனமாக பார்த்துங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைகள் யாரோட பழகுறாங்க, யாரோட பழக்கமாக இருக்காங்கன்னு பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டாங்களா?
நிறைய தமிழ்நாட்டில் பரவிருச்சு. நான் சொல்கிற விஷயந்தான், நம்ம தான் கவனமாக இருக்கணும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஐரோப்பிய கலாச்சாரத்தில் நம்ம ட்ரெஸ்ஸை கிழிச்சிக்கிட்டு போட்டுக்கிறதும், நம்ம ஜீன்ஸு பேண்ட்டை போட்டு கிழிச்சிக்கிறதும், சட்டையில் வந்து இது இல்லாமல் இப்படி அறங்குறையுமாக போடுறது நமக்கு அழகா. பெண்கள் வந்து கையெடுத்து கும்பிடக்கூடிய தெய்வம். நம்ம வந்து பாரத் மாதான்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இந்தியாவை ஏன் பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? பெண்ணுக்கு முதலிடம் நம்ம நாட்டில். அப்போ நம்ம வாழக்கூடிய இந்த நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள், ஆண்டாள் பிறந்த பூமி, காமாட்சி அம்மன் பிறந்த ஊடி, திருவண்ணாமலை அகிலாண்டேஸ்வரி, மதுரை மீனாட்சி பிறந்த இந்த பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய நம்ம நம்ம குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளோதான். கையளவு விட்டுட்டு நம்ம தொலைச்சிட்டு அலையிறது ரொம்ப கஷ்டம். கஷ்டமான உருக்கமான விஷயம் தான் சொல்லியிருக்கேன். லிஃப்டிங் ஃபைல் அப்படின்னா என்னன்னு பார்த்துங்க. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். உங்கள் குழந்தைகளை என்ன பழகுறாங்க, யாரோட பழக்கம் வச்சுக்காங்க, யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறான்னு கூட உங்களுக்கு தெரியலன்னா நம்ம குழந்தை பொறுத்தவரைக்கும் அம்சம் இல்லை. நிச்சயமாக குழந்தைகளுடைய ஆசை பாசம் என்னன்னு கேட்டு சந்தோஷப்படுத்தி வாழுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளை பார்த்துக்குவோம். நம்ம பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுப்போம், முன்னேற்றத்தை கொடுப்போம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.